உலகெங்கும் உள்ள அனைத்து கும்பராசி அன்பு சொந்தங்களுக்கும் வணக்கங்க. கும்பராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை நடக்குது அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம் அப்பன் முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்கிற மந்திரத்தை மூணு முறை சொல்லிக்கிட்டே உங்களால் முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்கள். ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் இந்த கும்ப ராசிக்காரர்களை வழி நடத்தி வாழ்க்கையில் செழிக்க வைக்க வேண்டும். முருகனோட காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க. கும்பராசி எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு எப்பவுமே எதையும் பண்ண மாட்டாங்க. சந்தர்ப்ப சூழல் நல்லா உணர்ந்து அவங்களுடைய புத்தியை பயன்படுத்தி தான் பேசவும் செய்வாங்க. அவங்களுடைய செயல்பாடும் இருக்கும். இவங்க பேசுகிறாங்க அப்படின்னாவே ஆப்போசிட்டில் இருக்கவங்க கட்டாயம் அடங்கியே தீருவாங்க. ஏன்னா மற்றவங்களுடைய நெளிவு சுழிவுகளையும் கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு பேசக்கூடியவங்க தான். இருந்தாலுமே இவங்களை பொறுத்த வரைக்கும் மனசில் நிற்கிறது என்னன்னா உண்மையாக நினைப்பாங்க, உண்மையை பேசுவாங்க. இப்போ நான் சொன்னேன் இல்லையா, புத்தியை பயன்படுத்துவாங்க, நெளிவு சுழிவாக நடந்துக்குவாங்க அப்படின்னு. அதுக்கு பொய் பித்தலாட்டம் எல்லாம் பேச மாட்டாங்க. உங்ககிட்ட நான் உண்மையை சொல்லணுமா உண்மையை மறைக்கணுமான்னு மட்டும்தான் பேசுவாங்க. அதை தவிர்த்து உண்மையை மறைக்கிறது அப்படின்னா உங்ககிட்ட பேசாமல் ஒதுங்கி போவாங்களே தவிர்த்து இவங்க வந்து உங்ககிட்ட பொய்யை வந்து பேச மாட்டாங்க. சரிங்களா? இவங்க ஒரு இடத்துல இருக்காங்க அப்படின்னாவே அந்த இடத்துல உண்மை நியாயம் நிலைநிறுத்தப்படும். கு கும்பத்தை பொறுத்த வரைக்குமே இவங்க இப்படி தான். கும்பம் அப்படின்னாவே நம்ம என்ன சொல்லுவோம், மகுடம் சூடக்கூடியவங்க. ஸோ கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நினச்சதை சாதிக்கணும், அதில் உண்மை இருக்கணும், உழைப்பே உயர்வு, இது இவங்களுடைய அடையாளம்ங்க. குறிப்பாக இவங்க விடாமுயற்சி கொண்டவங்க. எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் சரி அதில் ரொம்ப கவனமாக செயல்படுவாங்க. கவனம் நிதானம் இது ரெண்டுமே வந்துட்டு ரொம்ப பிரதானமாக பார்க்குறவங்க. இப்படி இருந்தும் கும்பராசிக்காரர்கள் இத்தனை நாள் பட்ட கஷ்டங்கள் என்னன்னா சில கிரகங்களினோட அமைப்புனால தான் படாத பாடுபட்டுட்டு இருப்பீங்க. ஆனால் இனி அப்படி இருக்காதுங்க. இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே இந்த காலகட்டம் முழுக்கவே நிறைய விஷயங்கள், நிறைய கிரகங்களுடைய மாற்றம், நிறைய கிரகங்களுடைய அமைப்பு உங்களுக்கு சாதகமாக நிற்கிது. புரியுதுங்களா? சொல்லப்போனால் பத்து நல்ல விஷயங்களை நான் குறிப்பிட்டு சொல்கிறேங்க. இது வந்து உங்கள் வாழ்க்கையில் வைரம் பதிச்ச மாதிரி ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்கள். இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாவே இதுவே போதும்பா, என் வாழ்க்கை வந்துட்டு இந்த காலகட்டத்தில் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்துக்குவீங்க.
இதை தாண்டி நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குங்க, அதை நம்ம தெளிவாக பார்க்கலாம். ஸோ இந்த பத்து விஷயத்தினால ஊரே பேசக்கூடிய அளவுக்கு, ஊரே வியப்பாக பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை நிலை உயர்வுக்கு வரப்போகுது அப்படிங்கிறத உணர்ந்துக்கோங்க. கடவுளுடைய அனுகிரகத்தினாலேயும் கும்பராசிக்கு குதூகலமான காலம்னே சொல்லி முடிக்கலாங்க. கும்பராசிக்கு இந்த காலகட்டம் சிறப்பான ஒரு மாற்றமாக இருக்கும். யோகம், அதிர்ஷ்டம் எல்லாமே உங்களுக்கு தேடி வரும். ஒரு பொன்னான காலம், பொன் பொருள் சேரக்கூடிய காலம்னே சொல்லலாங்க. ஃபஸ்ட்டு விஷயம், வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். ரெண்டாவது விஷயம், பொது விழாக்களில் முதல் மரியாதை கிடைக்கும். மூணாவது விஷயம், விஐபிகள் மத்தியில் நீங்கள் பிரபலமாகுவீங்க. விஐபினாவே அவங்க தான் பிரபலமானவங்க, ஆனால் அவங்களுக்கே நீங்கள் பிரபலமானவங்கன்னா நினச்சி பாருங்களேன் எந்த அளவுக்கு யோகம்னு. நான்காவது விஷயம், பெரிய பெரிய பதவிகள் உங்களை தேடி வரும். அஞ்சாவது விஷயம், வருங்காலத்திற்காக சேமிக்கக்கூடிய எண்ணங்கள் ஈடேறி வரும். நவீன ரக வாகனம் வாங்குவீங்க. ஆறாவது விஷயம், கடன் பிரச்சனைகள் தீரும், வரவுகள் அதிகமாகும். ஏழாவது விஷயம், உடல்நிலை சீராகும். எட்டாவது விஷயம், வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான தீர்வு கிடைக்கும். ஒன்பதாவது விஷயம், குடும்பத்தில் அடுத்தடுத்த சுப நிகழ்ச்சிகளில் வீடே களை கட்டும், குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும். பத்தாவது விஷயம், தொழிலாளர்களாக இருந்தாலும் சரி, பணியாட்களாக இருந்தாலும் சரி, இல்லை உத்தியோகத்தில் இருந்தாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கை நிலையில் நல்ல முன்னேற்றத்தை உணர்வீங்க. நீங்கள் தொட்டதெல்லாம் தொடங்கும். சொல்லப்போனால் நீங்கள் தொட்டதெல்லாம் தங்கமாக மாறுங்க. அதே மாதிரி உங்களுடைய மகன் மகளுக்கு நல்ல வரன் அமையும். அதே மகனுக்கு வெளிநாட்டில் வேலை இருக்கும், வேலை வந்து நல்ல விதத்தில் அமையும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வெளி வட்டாரத்தில் நீங்கள் இழந்த செல்வாக்கை எல்லாம் திரும்பவும் பெற போகிறீங்க. பத்து விஷயம் சொல்லியிருக்கேங்க. அடுத்தடுத்து நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நல்லதாகவே நடக்க போகுதுங்க. அதே மாதிரி தந்தை வழியில் சொத்துக்கள் கிடைக்கும். உறவுக்காரங்கிட்ட எல்லாம் உங்களுடைய போக்கு வந்து இணக்கமாக இருக்கும். உங்களையெல்லாம் வந்து ஏனோ தானோன்னு மதிக்காமல் இருந்த உறவுக்காரங்கள் உங்களை விட்டு நிறைய நகழ் நிகழ்ச்சிகள் நடத்தி இருப்பாங்க. ஆனால் இப்போ உங்கள் தலைமையில் தான் அது நடக்கும்னு சொல்லிட்டு உங்ககிட்ட வழியை வந்து நிற்பாங்க. குடும்பத்தோடு போய் குலதெய்வத்துக்கு வழிபாடு செஞ்சு வேண்டிட்டு வாங்க. கோயில் திருப்பணிகளுக்கு உதவி செய்யக்கூடிய அளவுக்கு உங்களுடைய பொருளாதார நிலை உயர்வை அடையும். பழைய கோவில்களை புதுப்பிக்க உதவி செய்வீங்க. ஆன்மீகம், யோகா இந்த மாதிரியான விஷயங்களில் நாட்டம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி தடைப்பட்ட வெளிநாடு வேலை இப்போ கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. மனசில் இருந்த கவலைகளை போக்கி முன்னேற்றத்திற்கான வழி பிறக்கும். பழைய பிரச்சனைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அடங்கி போகும். கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து நடந்துக்குவீங்க. விட்டு கொடுத்து நடந்துக்கிறதால நன்மை இன்னும் அதிகமாகும். நெருங்கிய நண்பர்களும் சரி, உறவுக்காரர்களும் சரி, அவங்க யாருக்கும் எப்பவும் ஜாமீன் கையெழுத்து மட்டும் போற்றாதீங்க.
இத்தனை நாளாக நீங்கள் பட்ட கஷ்டங்கள் இவங்கனால தான், இனியும் அதை செய்வேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா நல்லா மாட்டிக்குவீங்க. நேரம் காலம் நல்லா இருக்குது. நான் எல்லா உறவுக்காரர்களையும் சொல்லலைங்க, சில நண்பர்களையும் சொல்லலை. ஏன்னா எல்லா நண்பர்களும் நல்ல உறவுக்காரர்களும் உங்ககிட்ட வந்து ஜாமீன் போடு, எனக்கு அதை பண்ணு இதை பண்ணு அப்படின்னு உதவிக்கு நிற்க மாட்டாங்க. அப்படி ஒருத்தவங்க உங்ககிட்ட உதவி கேட்டு வர்றாங்க அப்படின்னா அது உங்களுக்கு ஆபத்து அப்படிங்கிறத உணர்ந்துக்கோங்க. எதிரிகளுடைய தொல்லை இந்த நேரத்தில் சுத்தமாக ஒழிஞ்சு போகுங்க. பெரிய பெரிய பதவியில் இருக்கவங்களே உங்களுக்கு உதவியை வந்து நாடி வருவாங்க. வெளி வட்டாரத்தில் யாரையுமே சுத்தமாக நம்பிடாதீங்க இந்த காலகட்டத்தில். அதே மாதிரி யாரையும் நம்பி எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது. பணம் கொடுக்குறாங்கன்னா ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணுங்க. மற்றபடி எல்லாமே சிறப்பான விஷயந்தான். நீங்கள் செய்யறதும் சரி, உங்களுக்கு நடக்கிறதும் சரி, நல்லா தான் இருக்கும். ஆனால் உங்களை நோக்கி வரக்கூடிய விஷயம் இருக்கு இல்லையா, அதாவது மற்றவர்களால், அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களால் இருக்கட்டும், நட்பு வட்டாரமாக இருக்கட்டும், சொந்தக்காரங்களாக இருக்கட்டும், யாரையுமே நம்பக்கூடாது அப்படிங்கிறது முதல் விஷயங்க. அதே மாதிரி பண விஷயத்துலேயும் ரொம்ப கவனமாக இருக்கணும். அடுத்து வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் பொறுப்பாக செயல்பட்டு லாபத்தை பெருக்குவீங்க. பெரிய முதலீடுகளில் வந்துட்டு கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்க. மற்றபடி வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் பல யுக்திகளை கையாண்டு லாபத்தை இரட்டிப்பாக ஏற்றிக்குவீங்க. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கும் உழைப்புக்கேற்ற உயர்வு கிடைக்குங்க. உயர் அதிகாரிகளால் மதிக்கப்படுவீங்க. சக ஊழியர்கள் மத்தியில் கவனமாக இருந்துக்கோங்க. முக்கியமாக ஏதாவது கோப்புகளில் கையாளுறீங்க அப்படின்னாக்கா அலட்சியம் செய்ய வேண்டாம். அதை வந்து ரொம்ப கண்ணும் கருத்துமாக வச்சுக்கோங்க. ஏன்னா உங்களை வந்து ஏதாவது ஒரு விஷயத்தில் ஏதாவது நெருக்கடியில் மாட்டி விட்டுரும் அப்படின்னு சொல்லிட்டு மாட்டி விட்டுறணும் அப்படின்னு உங்களை சுற்றி ஒரு கும்பல் வந்து சுற்றிக்கிட்டே இருக்குங்க. அதே மாதிரி உங்களுடைய வேலையில் நீங்கள் எதிர்பார்த்த வாய்ப்புகள் அமையும், ஊதிய உயர்வு கிடைக்கும், விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். அதே மாதிரி வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல சிலருடைய சுயரூபத்தை தெரிஞ்சுக்குவீங்க. அதே மாதிரி நீண்ட நாள் கனவுகள் எல்லாமே இப்போ வந்து நனவாகிறதுக்கான வாய்ப்புகள் அமையும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் மற்றும் வழிபாடு கும்பகோணம் அருகில் இருக்க திருப்புவனத்தில் வீற்றிருக்கும் சரபேஸ்வரரை ஞாயிற்றுக்கிழமைகளில் போயிட்டு வணங்கிட்டு வர்றது. அதே மாதிரி வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் உதவி செய்கிறது, முடிஞ்சால் வந்து பழமையான கோவில்களை புதுப்பிக்க உதவி செய்கிறதும் தனதானிய விருத்தியை வந்து உங்களுக்கு அதிகப்படுத்தி கொடுக்குங்க. தொடர்ந்து செல்வ செழிப்போட குடும்ப ஒற்றுமையோட ரொம்ப மகிழ்ச்சியாக வாழ இந்த பரி பரிகாரம் வந்து உங்களுக்கு பலன் கொடுக்குங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது கும்ப ராசிக்காரர்களுக்கான பொது பலன்கள். இப்போ நம்ம நட்சத்திரத்தை பலன்களை பார்க்கலாங்க. அவிட்ட நட்சத்திரம், எடுத்ததெல்லாம் வெற்றி. குறிப்பாக உங்களுக்கு பொதுப்படியாக சொல்லணும்னா எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். மிக யோகமான காலம்னே சொல்லலாங்க.
எதிர்பார்த்த முன்னேற்றம் ஏற்படும். செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, புகழ், சொத்து, சுகம் எல்லாமே கிடைக்கும். குறிப்பாக குருவினால் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை அள்ளி கொடுக்குறாருங்க. ராசிக்குள்ள சனி பகவானினுடைய பார்வையும் ராகுவுடைய பார்வையும் செலு செலுத்துறதுனால நெருக்கடிகளில் இருந்து உங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்குங்க. இந்த காலகட்டம் முழுவதுமே சனி பகவானினுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா ஆரோக்கியத்தில் முன்னேற்றத்தை கொடுக்குறாரு. வாழ்க்கை துணை வழியிலையும் சரி, நட்பு வட்டாரத்துலேயும் சரி இணக்கமான சூழல் இருக்கும். வியாபாரம் தொழிலில் இருந்த நெருக்கடிகள் மறையும். ரொம்ப கஷ்டமான சங்கடமான நெருக்கடிகள்ல இருந்து வெளியில் வர போகிறீங்க. சுபிட்சமான பலன் கிடைக்குங்க. அடுத்து ராகு கேதுவுடைய சஞ்சாரம். இவரை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். நினச்சதை சாதிக்கக்கூடிய சக்தி உண்டாகும். தெய்வ அருள் கிடைக்கும். பெரிய மனிதர்களுடைய ஆதரவு கிடைக்குங்க. உடல்நிலையிலிருந்து வந்த உபாதைகளும் மறையும். எந்த ஒரு செயல்பாட்டிலையுமே நிதானம் ரொம்ப ரொம்ப அவசியங்க. குடும்பத்தார்கிட்ட அனுசரித்து நடந்துக்கோங்க. மற்றபடி நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு வந்து நல்லதாகவே நடக்கும். அடுத்தது குருவுடைய சஞ்சாரம் வந்து உங்களை பொறுத்த வரைக்கும் நன்மையை அதிகமாக கொடுக்குறாரு. செல்வாக்கை உயர்த்தி பிடிக்கிறாரு. பயம் போகும், முன்னேற்ற நிலை உண்டாகும், வேலை வாய்ப்பு அமையும், தொழில், திருமணம், குழந்தை பாக்கியம், சொந்த வீடு அமையும், வண்டி வாகனம்லாம் வாங்குவீங்களோ உங்களோட தேவைகள் எல்லாமே பூர்த்தியாக போகுதுங்க. வியாபாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நல்லா உயர போகிறீங்க. நாளும் கோளும் என்ன செய்யும்? நம் அப்பன் முருகன் இருக்கையில். கும்பராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது வரைக்கும் எப்படி இருந்தாலும் இனிமேல் உங்கள் வாழ்க்கை வந்து ரொம்ப தலைகீழாக மாறப்போகுதுங்க. என்னம்மா சொல்கிற அப்படின்னு தானே கேட்குறீங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பெயர்ச்சி எல்லாருமே வாழ்க்கையில் மிஸ் பண்ணாத பெயர்ச்சிங்க. தயவு செஞ்சு எந்த காரணத்தை கொண்டு இந்த வீடியோவை மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் முக்கியமான பெயர்ச்சி அது என்னங்க? முக்கியமான பெயர்ச்சி சுக்கிர பகவானினுடைய கிரக பெயர்ச்சி. சொந்த வீட்டில் ஆட்சி பலம். இப்போ நம்ம வாடகை வீட்டுக்கு போகிறதுக்கும் சொந்த வீட்டுக்கு போகிறதுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்குல்ல. சொந்த வீட்டுக்கு சுக்கிர பகவான் ஆட்சி பலத்துக்கு வர்றாரு. கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்திலிருந்து இரண்டாம் பாக பாதத்துக்கு பெயர்ச்சியாகி உங்களுக்கு நல்ல ஒரு யோகமான பலனை வந்து கொடுக்க போகிறாரு. அவருடைய ராஜ வேட்டை வந்து நிறைய பேருக்கு பாருங்கள், ஜாதகத்தில் சுக்கிரன் நல்லா இருந்தால் இப்போ ஜாதக நோட்டை எடுத்துகிட்டு வேகமாக போய் பார்ப்பாங்க, நம்மளுடைய லைஃப் எப்படி இருக்குது. ஒருத்தருடைய வாழ்க்கையை மாற்றுறதே சுக்கிர பகவான் தாங்க. ஒரு மனுஷனுக்கு ஆசை இல்லாத மனுஷன் இருக்க முடியுமா? கண்டிப்பாக இல்லை. நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு ஆசைக்கும் ஒரு விஷயம் ஆசைப்படுறோன்னா அதுக்கு சுக்கிர பகவான் ஸ்ட்ராங்காக இருக்கணும். இந்த ரெடிமேடு கடை, பேக்கரி உணவு சம்மந்தப்பட்ட விஷயம் மாதிரி எல்லாமே சுக்கிர பகவான் தான். இந்த கம்ப்யூட்டர், கலை, ஃபீல்டு எல்லாமே சுக்கிர பகவான் தான். இந்த துறை எல்லாமே பட்டையை கலப்ப போகுது.
அது மட்டும் இல்லைங்க, குடும்பத்தில் நல்ல விஷயம் நடக்க போகுது. சுக்கிர பகவான் வர்றாரு அப்படின்னாவே சுக்கிர ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடக்கும். அப்படிப்பட்ட சுக்கிர பகவானினுடைய ராஜயோக பெயர்ச்சியை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா உங்கள் எல்லாருக்குமே நல்ல ஒரு நாட்கள் வரப்போகுது அப்படின்னா எவ்வளவு சந்தோஷப்படுவீங்க. அந்த மாதிரி தான் இதில் என்ன அப்படின்னா ஒரு ஸ்பெஷலான ஒரு பலனை கொடுத்துருக்கோம். அதாவது சுக்கிர பகவான் போகக்கூடிய நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை எடுத்து சொல்கிறோம். உங்களுடைய நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன். இந்த சுக்கிர பகவான் எப்படிப்பட்ட சூறாவளி யோகத்தை கொடுக்க போகிறாரு, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க. கும்பராசி அன்பு சொந்தங்களே, பொதுவாகவே கும்பம் அப்படின்னாவே எதுலேயுமே பாருங்கள் ஒரு லாபகரமான ராசி எதுனா அது கும்பராசி தாங்க. என்னங்க எதுலேயுமே பாருங்கள் லாபகரமான ராசியா? ஏன்னா எப்போவுமே சரி லாபத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அது கும்பராசிக்காரங்க தான். எப்படி லாபத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க? எதனால எப்படி சொல்கிறீங்க? யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பழகணும், யார்கிட்ட எப்படி பேசினா காரியத்தை சாதிக்கணும்னு சொல்லி ஒரு டேலண்டான குணம் கும்பராசிக்கிட்ட அதிகமாகவே இருக்குங்க. ஒரு விஷயம் பிடிவாதமாக அதை பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அந்த விஷயத்தை முடிக்காமல் அதிலிருந்து வெளியே வர மாட்டாங்க இந்த கும்பராசிக்காரங்க. தன்மானமும் தைரிய குணமும் பிரம்மாண்டமாக யோசிக்கக்கூடிய குணமும் பயங்கரமான ஒரு டேலண்டான குணமும் இந்த கும்பத்துக்கிட்ட அதிகமாக இருக்குங்க. ஒன்றும் இல்லை, இவங்கக்கிட்ட ஏதாவது ஒரு வேலை கொடுத்து பாருங்கள், அந்த வேலையை ஃபாஸ்ட்டாக முடிப்பாங்க. ஒரு வேலையை ஃபாஸ்ட்டாக பார்க்கக்கூடிய ஒரு மைண்ட் தாட் கொண்ட ஒரே ராசினா அது கும்பராசி மட்டும்தாங்க. ஏன்னா இது காற்று ராசி, வேகமாக இயங்கக்கூடிய ராசி கும்பராசி. அப்படிப்பட்ட கும்பராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானினுடைய கிரக பெயர்ச்சி எப்படிப்பட்ட ராஜயோகத்தை வந்து கொடுக்க போகுது? கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு விஷயத்தை ஒரு செம்மையான யோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? கும்பத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே இந்த ஏழரை சனியை கண்டு தான் பயப்படுறீங்க, எல்லாருமே அதை கண்டு தான் நடுங்குறாங்க. அப்படி ஐயையோ சனி பகவான் வந்துட்டாரே, ஏன்னா உங்களுக்கு அஞ்சு வருஷம் ஏழரை சனி முடிஞ்சிருச்சு, ரெண்டரை வருஷம் இருக்குது. இதை கண்டு தான் நீங்கள் வந்து பயப்படுறீங்க. தயவு செஞ்சு கும்பராசிக்காரங்க பயப்படாதீங்க. ஏழரை சனி வந்தாலுமே இனி உங்களுக்கு பாதிக்காது. இனிமே நல்ல நேரம் உங்களுக்கு வந்துருச்சு. தைரியத்தை மட்டும் விட்டுறாதீங்க. ஏன் தைரியத்தை விடுறீங்க? உங்களால் ஜெயிக்க முடியும் தெரியுமா? கும்பராசியை பொறுத்த வரைக்கும் உங்ககிட்ட திறமையான குணம் இருக்குது, நல்ல ஒரு திறமையான குணம், உங்ககிட்ட நல்ல அறிவாற்றல் இருக்குது. ஒரு பயங்கரமான ஒரு அறிவாற்றல், ஒரு மைண்ட் தாட் உங்ககிட்ட, உங்கள் அறிவை கொண்ட நீங்களே பெரிய ஆள், உங்களை யாருமே ஜெயிக்க முடியாது. நல்லா தெரிஞ்சுங்க. என்னங்க இப்படி சொல்கிறீங்க? ஆனால் ஏழரை சனி வந்து எனக்கு ரொம்ப வாட்டுது, சனி பகவான் தான். சனி பகவான் சரியில்லையா கண்டிப்பாக பாதிப்பு தான், இல்லைன்னு நான் சொல்லலையே. யார் லக்னத்துக்கு சனி பகவான் பவராக வர்றாரோ அவங்க எல்லாத்தையுமே பாருங்கள், பொருளாதாரம் வருமானத்தில் கொஞ்சம் தடைப்பட்டிருக்கும், அவ்வளோதான். கண்டிப்பாக இதில் ஓப்பனாக சொல்லப்போனால் நண்பர்கள், எதிரி, பழக்க வழக்கம் மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப், எதிரி வேலை, உத்தியோகம் கிடைக்கல, ஜனவரி மாதத்துலேருந்து வேலை உத்தியோகம் ரொம்ப மந்தமாக போகுது, ரொம்ப கஷ்டப்பட்டுகிட்டே இருக்கீங்க. எத்தனை பேர்னு மட்டும் கேளுங்க, ரீசண்டாக கேளுங்க. இப்போ நிறைய பேர் அந்த மாதிரி தான் இருப்பீங்க. படிப்பா, கல்வியா, வேலையா, தொழிலா, உத்தியோகத்தில் தடையான்னு மட்டும் கேட்டிங்கன்னா கரெக்டாக சொல்லுவாங்க, இத்தனை தேதிக்குள்ளே இந்த விஷயம் நடந்துச்சு அப்படின்னு. ஜனவரி மாதத்துலேருந்து பாருங்கள் எத்தனை பேருக்கு வேலை மட்டும் போயிருக்கும். எனக்கு கடன் இருக்குது, பகை இருக்குது, எதிரி இருக்குது, வேலையில் பிரச்சனை இருக்குது, உத்தியோகத்தில் பிரச்சனை இருக்குது, நண்பர்கள் பழக்க வழக்கத்தில் பிரச்சனை இருக்குது, அந்த மாதிரி சொல்லுவாங்க. கணவன் மனைவிக்குள்ளே ஒரு மன வருத்தம் இருக்குது. இந்த மாதிரி இந்த சனி பகவான் சரியில்லை அப்படின்னு விட்டுட்டா இந்த பாத சனி கண்டிப்பாக ஒரு சில பிரச்சனையை வந்து கொடுத்துருக்குங்க. பார்த்துக்கோங்க. ஆசையை காட்டி ஏமா ஏமாற்ற கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. நண்பர்கள் எதிரியாக மாறி இருப்பாங்க. கணவன் மனைவி கிட்ட ஒரு மன வருத்தம் இருந்திருக்கும். இது எல்லாமே பார்த்து ஜாதகம் கொடுத்தது வந்து கும்பந்தாங்க. நிறைய தடையை சந்திச்சுட்டாங்க நிறைய. ஆனால் இப்போ பாருங்கள், ஒரு சுக்கிர பகவான் சூப்பரான டைமில் வந்து நிற்கிறாரு. அழகாக கை கொடுத்து உங்களை வந்து தூக்குறாரு. ஏன்னா அவர் நாலாம் இடத்துல கேந்திர யோகத்தில் இருக்காருங்க. நாலாம் இடத்துல சுக்கிர பகவான் திக்பலம். இது ஒரு பயங்கரமான ராஜயோகத்தை வந்து கொடுத்துருவார். வாழ்க்கையில் எதிர்பார்க்காத அளவுக்கு பயங்கரமான ஒரு யோகம் வந்து உங்களை தேடி வரும். நீங்கள் தைரியத்தை மட்டும் விட்டுறாதீங்க. ஏன்னா ஒரு மனுஷனுக்கு ஆசை காட்டக்கூடிய சுக்கிர பகவான், இடத்தை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான், ஆடம்பர சொகுசு பங்களா காட்டக்கூடியவர் சுக்கிர பகவான், மனைவியை காட்டக்கூடியவர் சுக்கிர பகவான். எந்த ஒரு இடத்துலையும் அப்படிதான். ஏன்னா இவர் இல்லைன்னா யாருமே ஆசை இல்லாத மனுஷனே கிடையாதுங்க. எல்லாமே பாருங்க, இந்த ஆசைக்கு உள்ள கிரகம் அப்படின்னு சுக்கிர பகவான் தான் சொல்லுவாங்க. அப்போ சுக்கிர பகவான் ஜாதகத்தில் மட்டும் நல்லா இருந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு சொல்லுவாங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகம் வருதுப்பா, இந்த புத்தி வருது, இந்த கிரகம் வருது, உனக்கு இது நடக்க போகுது, இத்தனை வயசுல இந்த தொழிலை பண்ணு, இந்த வேலையை பாரு, வெளிநாடு போ, வெளியே போ, இந்த காரியத்தை பண்ணு, இந்த காரியத்தை பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. ஜாதகத்தை வச்சு தாங்க சொல்ல முடியும், உங்கள் விதி தான் முடிவு பண்ணும். அதனால தான் என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களோட லக்னம் என்பது உயிர் ராசி, உயிர் ராசிங்கிறது உடல் தாங்க. இப்போ பாருங்கள், கும்பத்துக்கு சுக்கிரன் நல்ல ஆட்சி பலத்தில் சூப்பராக உக்காந்துருக்காரு. அவர் என்ன சொல்கிறாரு, நான் ஒரு இடத்த தரேன் உனக்கு பூமி. ஏன்னா அவர் நாலாம் வீட்டை வந்து ஒன்பதாம் வீட்டதி பாக்கியாதிதி வர்றாருங்க. இப்போ பாருங்கள், வீடு, இடம், பூமி, வெளிநாடு, வெளியூர் எல்லாமே சூப்பராக இருக்கும்.
எந்த ஒரு விஷயமே இப்போ வெளிநாட்டில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா சொந்த ஊருக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. இல்லைன்னா கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறி நல்ல ஒரு வேலைக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சனி பகவான் நல்லா இருந்தால் சூப்பராக மாறிடுவாங்க. இப்போ எனக்கு வெளிநாட்டில் வேலை கிடச்சிருக்கு, வேலைக்கு முயற்சி பண்ணுறேன், வெளியூரில் வேலை கிடச்சிருக்கு, முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக வேலை கிடைக்கும். இப்போ கடன் இருக்காதுங்க, பகை இருக்காதுங்க. இப்போ நிறைய பேருக்கு ஒரு பிரச்சனை வந்து சால்வ் ஆகும். என்னென்னா செவ்வாய் நீசத்தில் வந்து உங்கள் ராசியை பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. எடுக்கக்கூடிய முயற்சியை எல்லாமே வெற்றி தான். ஏன்னா மூணாம் வீட்டுக்கு அதிபதி அரசாங்க அரசாங்க தேர்வு எத்தனை பேர் எழுதுறீங்க? இந்த சமயத்தில் நீங்கள் எழுதுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட் வந்து சூப்பராக இருக்கும். எத்தனை பேருக்கு அரசாங்க வேலை வாங்கணும்? உங்கள் லக்னத்தோட சூரியன் இருந்தால் மட்டும் எழுதுங்க. அப்படி எழுதுனீங்க அப்படின்னா அரசாங்க வேலை கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்குங்க. அரசாங்க வேலை கிடைச்சே தீரும். அரசு மூலம் அனுகூலம், அரசாங்க வேலை எல்லாமே சூப்பராக வரும். இடமோ பூமியோ வண்டியோ வாகனம் வாங்கக்கூடிய யோகம் பர்ஃபெக்டாக அமையுதுங்க. ஒற்றுமையும் சூப்பராக இருக்கும், பார்த்துக்கோங்க. இனிமேல் வரக்கூடிய எதிர்காலம் அப்படிங்கிறது காதல், திருமணம் சரியில்லை, ரெண்டாவது திருமணம் எல்லாமே ஓகே ஆகும். உங்களுக்கு பர்ஃபெக்டாக அமையுங்க. அரசியல் ஃபீல்டில் பாருங்கள், சூப்பராக இருக்கும். அரச அரசாங்க ஃபீல்ட்லேயும் சூப்பராக இருக்கும். அரசியலில் நல்ல ஒரு மாற்றம் வருதுங்க. நல்ல ஒரு எதிர்காலம் இருக்குது, பார்த்துக்கோங்க. சொந்தமாக தொழில் பண்ணுறவங்க தசா புத்தி நல்லா இருக்கும். தொழில் ஸ்டார்ட் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். அப்பாவுடைய சொத்து வேணுமா, இல்லை அம்மாவுடைய சொத்து வேணுமா, அந்த சொத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்கா, இப்போ வழக்கு உங்கள் பக்கம் சாதனை.